ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த புதிய நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். ஆண்டவர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்திலே வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. ஆம் பிரியமானவர்களே, தள்ளாதவர் உங்களை ஒருபோதும் தள்ளிவிடுகிற தேவன் அல்ல, ஏற்றுக்கொள்ளுகிற தேவன். மனிதர்கள் ஒருவேளை ஆகாதவன் என்றோ தகுதி இல்லாதவன் என்றோ தள்ளப்பட்ட நிலைமையிலே உங்களையோ என்னையோ வைத்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் தம்மிடத்திலே வருகிற ஒருவனையும் புறம்பே தள்ளாதவர். பிதாவினுடைய கிருபை பெற்றால் ஒழிய நாம் இயேசுவினிடத்தில் வர முடியாது. பிதா எனக்கு தருகிற யாவும் என்னிடத்திலே வரும் என்று இயேசு சொல்லியிருக்கிறார் அல்லவா? பிதாவினுடைய கிருபை பெற்றவர்களாக நாம் இயேசுவினிடத்தில் வந்திருக்கிறோம். அவர் ஒருபோதும் நம்மை புறம்பே தள்ள மாட்டார். இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்கள் எப்படிப்பட்ட நிலைமையிலே இருந்தாலும் ஆண்டவரை அறிந்தவர்களாய் இருப்பீர்களானால் இன்று உங்கள் தவறுகளை, உங்கள் குற்றங்களை, உங்கள் அக்கிரமங்களை, உங்கள் பாவங்களை முழுவதுமாக ஆண்டவருடைய சமூகத்திலே அறிக்கை செய்துவிட்டு அதை விட்டுவிடுங்கள். கட்டாயம் சொல்லுகிறேன், அவர் தள்ள மாட்டார். மாறாக உங்கள் சூழ்நிலையை மாற்றுவார். உங்களுக்கு மேலான ஸ்தானத்தை கொடுத்து உங்களை உயர்த்துவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எந்த நிலைமையில் இருந்தாலும் இயேசுவினிடத்திலே கடந்து வாருங்கள். அவர் உங்களை ஏற்றுக்கொள்ளுவார். மனிதர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், உறவுகள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நண்பர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் இயேசு ஏற்றுக்கொள்ளுவார். ஏனென்றால் இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ள தேவன், இரக்கமுள்ள நீதிபதி அவர். அவரிடத்திலே கையும் மெய்யுமாய் பிடிப்பட்ட, அதுவும் விபச்சாரத்திலே பிடிப்பட்ட ஒரு ஸ்திரீயை கொண்டு வருவார்கள். அப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொள்ள வேண்டும் என்று நியாயப்பிரமாண சட்டம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர்கள் இயேசுவினிடத்திலே நியாயம் கேட்க அல்லது நீதியை அறிந்து கொள்ள கொண்டு வருகிறார்கள். அவர்கள் செய்த ஒரே ஒரு நல்ல காரியம், அந்த ஸ்திரீயை இயேசுவினிடத்தில் கொண்டு வந்தார்கள். இயேசுவோ அவளை பார்த்து, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க மாட்டேன், நீ போ, இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி அவளுக்கு ஒரு மறு வாழ்வை கொடுத்து அனுப்பினாராம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தம்மிடத்திலே வருகிறவர்கள் எந்த நிலைமையில் வருகிறார்கள் என்பது ஆண்டவருக்கு முக்கியமல்ல. அதே வேளையில அவர்கள் மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பி வருகிறார்களா என்றுதான் அவர் பார்க்கிறார். அந்த ஸ்திரீயை பார்த்து சொன்னாராம், நீ போ, இனி பாவம் செய்யாதே. அவளை குற்றம் சாட்டினவர்களை பார்த்து இப்படி சொன்னாராம், உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது கல்லை எடுத்து எறிய கடவன் என்று. பாருங்கள், ஆண்டவர் வித்தியாசமான விதத்தில் இரக்கமுள்ள நீதியை அங்கே வெளிப்படுத்தினார். ஒருவேளை இந்த காலை வேளையில எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு தள்ளப்பட்டு குற்ற உணர்வோடு காணப்படுகிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். தம்மிடத்தில் வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ளாத தேவன் உங்களுக்கு இருக்கிறார். அவரிடத்தில் வாருங்கள். உங்கள் பாவங்கள் அக்கிரமங்கள் எப்படிப்பட்டவைகளாக இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து விட்டு, ஆண்டவரே என்னை மன்னியும், என்னை புதிய மனிதனாய் புதிய மனுஷியாய் மாற்றும் என்று மன்றாடுங்கள். கட்டாயம் சொல்லுகிறேன், புறம்பே தள்ளாதவர் சேர்த்து கொள்ளுவார், அணைத்து கொள்ளுவார், மேலான ஸ்தானத்திற்கு உங்களை உயர்த்துவார், நல்ல பாதையில் நல்ல மனுஷனாக உங்களை வழி நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய கிருபை எங்களை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்மிடத்தில் வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ளாத தேவன் இந்த காலை வேளையில் இந்த சத்திய வார்த்தைகளை கேட்டு மனம் திரும்பி உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நன்மையானவைகளை நல்ல வழிகளை கட்டளையிடுவீரா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஒருவரையும் புறம்பே தள்ளாதவர் நமது ஆண்டவர். ஆமேன்.